அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராவதிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. Delhi நீதிமன்றம் விலக்கு அளித்ததை தொடர்ந்து காணொலி மூலம் ஆஜரானார் Arvind Kejriwal. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது அமலாக்கத்துறை ஆறாவது முறையாக இன்று அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்று சம்மன் அனுப்பியிருந்தது. அந்த சம்மனிலிருந்து தற்போது ரோஸ் அவென்யூ நீதிமன்றம் விலக்கு அளித்து உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அரவிந்த் கெஜ்ரிவால் இன்று அமலாக்கத்துறை முன்பாக விசாரணைக்கு ஆஜராக தேவையில்லை. ஏற்கனவே இது தொடர்பான வழக்கு ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இன்று காலை அரவிந்த் கெஜ்ரிவால் நீதிமன்றத்தின் முன்பாக காணொலி காட்சி மூலம் ஆஜரானார். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கறிஞர் இன்று அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள சம்மனுக்கு ஆஜராகாமல் இருக்க விலக்கு அளிக்க வேண்டும் என்கிற மனுவை தாக்கல் செய்தார். அதனை ஏற்றுக்கொண்ட நீதிமன்றமானது இன்று ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் அடுத்த கட்ட விசாரணைக்காக வழக்கு தற்போது மார்ச் 16ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையானது பாஜகவின் தூண்டுதலால் செயல்பட்டு வருகிறது, தன்னை கைது செய்யும் நோக்கில் அமலாக்கத்துறை இது போன்ற சம்மன்களை அனுப்பி வருகிறது என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்த நிலையில் இது தொடர்பான வழக்கில் இன்று காலை அரவிந்த் கெஜ்ரிவால் காணொலி காட்சி மூலம் ஆஜரானதை தொடர்ந்து இன்று தினம் அவர் அமலாக்கத்துறை முன்பாக ஆஜராவதிலிருந்து விலக்கு அளித்து உத்தரவிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.